வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் பேக்கிங் ரெசிபி பார்க்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். கீரைத்தண்டு ரசம். அதுக்காக நான் ஒரு கீரை கடையிற சட்டியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முளைக்கீரையோட தண்டு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டு ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக சாம்பார் பொடி, ரெண்டு சிட்டிக்கு மஞ்சள் தூள் போட்டு அதை மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கிறேன். அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக மிளகு, சீரகம், தனியா, ஒரே ஒரு வரமிளகாய் போட்டு கோர்ஸாக அரைச்சி வச்சுக்கிறேன். இப்போது தக்காளி கீரை தண்டெல்லாம் நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கும். இப்போ இதை அந்த கரண்டியாலேயே அந்த சட்டியில் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். ஈஸியாக மசிஞ்சிரும். இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ரசத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நான் இதில் இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு சின்ன கொட்டை சைஸ்க்கு புளி ஊற வச்சுருந்தேன், அதையும் கரைச்சி அதில் சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்சி வச்சுருந்த ரசப்பொடியும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு பத்து பல்லு பூண்டு தோலோடு தட்டி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த ரசத்தை இந்த மாதிரி நுரைச்சி வர மாதிரி கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி நுரைச்சி வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த ரசத்துக்கு தாளிச்சிக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, சீரகம், ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து ரசத்தை தாளித்து கொட்டிக்கலாம். கடைசியாக இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு ஹெல்த்தியான கீரைத்தண்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பீட்ரூட் பொரியல் செஞ்சுக்கலாம். கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். கடுகு வெடிக்கட்டும், உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் செவந்து வரட்டும். இப்போ இது கூட பொடியாக நறுக்கின வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் காரத்துக்காக சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதெல்லாம் ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட பொடியாக நறுக்கின பீட்ரூட்டு நான் பொடி பொடியாக க்யூப் சைஸில் நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இப்போது இந்த பீட்ரூட் பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டு சிட்டிக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுடுறேன். இப்போது இந்த பீட்ரூட் வேகிற அளவுக்கு திட்டமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த காயெல்லாம் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ்வை நல்லா சிம்மிலே வச்சிடலாம். சிம்மில் வச்சு இதை மூடி போட்டு இதை வேக வச்சுக்கலாம்.
ஸ்டவ் நல்லா சிம்மில் இருக்கட்டும். இப்போது பீட்ரூட் நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். ரெண்டு டீ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ஒரு ஹெல்த்தியான பீட்ரூட் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெண்டு டிஷ்ஷும் செய்யறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காது, சீக்கிரம் செஞ்சிடலாம். மார்னிங் டைமில் குழந்தைங்களுக்கெல்லாம் லன்ச் பேக்கிங்க்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.